அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாருக்கும் advance happy Christmas and happy new year. இந்த வாழ்த்துகளோடு கூட மீண்டுமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சந்திக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்கள். பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்துல 9வது அதிகாரம் 6வது வசனம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதானத்தின் பிரபு எனப்படும் என்று சொல்லி. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். நம்ம குழந்தைய குழந்தையாக தான் பார்க்கிறோம். அடுத்தது அந்த ஸ்டேஜ் மாறின உடனே அடுத்த வரி சொல்லுகிறது, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால், யோவான் 8:36 மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி. அப்ப விடுதலை கொடுக்கிற குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த உலகத்துல பாலகனாய் பிறந்து குமாரனாக வளர்க்கப்பட்டு 3.5 வருஷ காலம் இந்த பூமியிலே ஊழியம் செய்து உனக்காகவும் எனக்காகவும் உன்னுடைய பாவங்களுக்காக என்னுடைய பாவங்களுக்காகவும் ஆண்டவர் மரித்து 3ஆம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். அவருடைய பிறப்பை தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாளைக்கு அதை நாம் கொண்டாட போகிறோம். ஸோ இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, எதை எதையோ நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், யாரை யாரையோ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க இதை கொடுக்க மாட்டாங்களா, அதை கொடுக்க மாட்டாங்களா, இப்படி கொடுக்க மாட்டாங்களா, இது வந்து சேராதா, அப்படியெல்லாம் யோசனை பண்ணி குழம்பி போயிட்டு அது எதிர்பார்த்தும் நமக்கு கிடைக்கலையேன்னு சொல்ற நேரத்துல சோர்ந்து போய் விடுகிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து நம்ம கூட தான் இருக்கிறார். கொடுத்தாச்சு, பிதாவானவர் கொடுத்துட்டார். ஆனா அதை நம்ம இன்னும் பெற்றுக்கொள்ளாமலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எப்படி பாஸ்டர் பெற்றுக்கொள்ளணும்? அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை என் அன்பு தேவ பிள்ளையே ஜீவன் உள்ளதா இருக்கிறது. அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அப்ப இந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்ட பின்பு நாம கட்டுகளோடு, பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் நம்மளை விடுதலையாக்குகிற குமாரன். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்டார் அப்படின்னும் போது கொடுத்ததை நாம மிஸ் பண்ணாம காத்துக்கொள்ள வேண்டும். கொடுத்ததை நம்ம என்ன பண்ண வேண்டும்?
வாங்கி பத்திரமாய் பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப கொடுக்கப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் தெரியுமா? சாதாரணமானவர் அல்ல. என் அன்பு தேவ பிள்ளையே, நான் அடுத்த லைன்ல வாசிக்கிற அவருடைய நாமத்தை குறித்து, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதானத்தின் பிரபு எனப்படும். இவ்வளவு நாமங்களை உடைய ஒரு தேவன் நம்ம கூட இருக்கிறார், நமக்காக கொடுக்கப்பட்டார் என்னும் போது நம்ம ஏன் கவலையோடு கண்ணீரோடு கூட வாழ வேண்டும்? எதற்காக நம்ம கவலைப்பட வேண்டும்? கொடுக்கப்பட்ட குமாரன் வல்லமை உள்ளவர், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சர்வ வல்லமுள்ள தேவன், அதிகாரம் படைத்தவர். அந்த தேவன் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை நாம என்ன பண்ண வேண்டும்? என் அன்பு தேவ பிள்ளையே, பத்திரமாய் நம்முடைய இருதயத்தில, உள்ளத்தில, இல்லத்திலே வைத்து நம்முடைய வாழ்க்கையில அவரை மேன்மைப்படுத்துவோமானால் அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. அப்ப நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற குமாரன் கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது அல்லவா? அப்ப எல்லாவற்றையும் செய்து முடித்த அந்த குமாரனாகிய கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில தேவைகளை அத்தனையும் சந்தித்து நமக்கு கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்துவார். அல்லேலூயா. மிஸ் பண்ணிடாதீங்க. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, ஏசப்பாவை தெரியும், ஆனா இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஏசப்பாவை உங்கள் சொந்தமாக்கி கொள்ளுங்க. நீங்க அதை அவரை சொந்தமாக்கி கொண்டால் உங்களுக்காக யாவையும் அவர் செய்து முடிப்பார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்காக கொடுக்கப்பட்ட குமாரன் இயேசு கிறிஸ்து நீர் ஆண்டவரே எங்களை விடுதலையாக்கி ஆண்டவரே மெய்யான ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதான ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து விடுதலையாக்கும்படியா ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே ஜெபத்திலே காத்து கொண்டிருக்கிற ஆண்டவரே ஜெபத்திலே தரித்திருக்கிற அந்த வேளையிலே என்னோடு கூட ஜெபிக்கிற பிள்ளைகளோடு கூடிய வாழ்க்கையில கர்த்தர் நீர் கொடுக்கப்பட்டீர் அப்பா. நீர் கூட இருந்து செய்ய வேண்டிய அற்புதங்களை அதிசயங்களை விடுதலை சுகத்தை ஆரோக்கியத்தை கர்த்தர் மொத்தமா செய்தருளும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதி பலப்படுத்தி பாதுகாத்துக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரை பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.